Welcome to PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நடிகர் ராதாரவி அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் மருத்துவமனையிலிருந்து வீடு வந்த பிறகு ஒரு பேட்டியை அற்புதமாக கூறியுள்ளார். விஜிமாவை பற்றி சொல்றதுக்குன்னா வார்த்தைகளே கிடையாது. நட்புக்கு பல இலக்கணங்கள் இருக்கலாம். நாங்களாம் ஒரே டீமுங்க. எங்களுக்கு வந்து விஜிமா தான் ஹீரோ. விஜிமாங்கிறது விஜயகாந்த் அவர்கள் பேரை வந்து விஜிமான்னு தான் ராதாரவி கூப்பிடுவார். நட்பு அப்படி எங்களோட தொடரப்பட்ட காலங்களில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிடுவோம், ஒருத்தர் கூட நல்லா பழகி கொடுவோம். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கார் எடுத்துகிட்டு இங்கேருந்து ஏற்காடு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரில் போவோம். ஏன்னா கார் ரேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு நட்பு எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு தலைவன், ஒரு நல்ல ஒரு ஹீரோ, எங்களுக்கு பக்கபலம் எல்லாமே அதான். நாங்கள் 5 பேர் சேர்ந்தோம்னா நான், தியாகு, இந்த மாதிரி வாகை சந்திரசேகர், இந்த மாதிரி எல்லோரும் நாங்களாம் ஒரு டீமு. பாண்டியன், இப்போ பாண்டியன்லாம் சின்ன பையன். நாங்களாம் அந்த காலகட்டத்தில் ஒன்றா பழகும்போது அப்படி இருந்தவன் தான். அந்த மாதிரி விஜயகாந்தை வந்து மீம்ஸ் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப விரும்பி பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் அவரை சிங்கம் மாதிரி பார்த்துட்டு சாதாரண இதை மாதிரி பார்க்குறது எனக்கு பிடிக்கல. டிவியில் லைட்டாக அதை பார்த்துட்டு தள்ளி விட்டேன். எனக்கு அதெல்லாம் பார்க்க பிடிக்காது. ஏன்னா நான் அந்த முகத்தை பார்த்தது விஜயகாந்த், அந்த கர்ஜனை பேச்சு, அந்த ஒரு நட பேச்செல்லாம் ஏய் அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, தண்ணி அடிக்கிறாரு, ட்ரிங்க்ஸு இதெல்லாம் சொல்கிறது சும்மாங்க. மீடியாக்காரனுக்கு பத்திரிக்கைக்காரனுக்கு என்ன தேவை, அவனுக்கு தேவையானதை எழுதிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவர் நிறுத்தி 18 வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனால் அதையே திரும்ப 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 ஒரு மனநிலைன்னு ஒன்று இருக்குல்ல, அது இறங்கிருச்சுன்னா சில விஷயத்தை நான் சொல்லுவேன், சொன்னால் கேட்கக்கூடிய ஒரு மனிதன். நான் சொன்னோம்னா ஏய் இருடா பார்த்துக்கலாம் அப்படின்னு நாங்களுக்குள்ள நட்பு. நான் வாடா போடா நாங்கள் பேசுகிறதெல்லாம் விஜய் நானும் நட்பு. அப்போ ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அப்படி ஒரு நட்பு. ஃபைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே குளிச்சுட்டு கரெக்டாக ஏவிஎம் ஸ்டூடியோ போவோம். ஏவிஎம் ஸ்டூடியோவில் ஷூட்டிங் முடிஞ்சு சண்டை முடிஞ்சு நேராக அங்கே பாரிஸ் போவோம். ஒவ்வொரு இடமா போயிட்டு காலையில் எழுந்து வந்து அப்படியே ஷூட்டிங்கு. அயராத உழைத்த ஒரு மனிதன்னா விஜயமா தான். எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது சகிச்சு கொள்ள முடியல. முதலமைச்சர் பதவிங்கிறது வந்திருக்கலாம், வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் ஜெயலலிதா அவங்க அந்த அம்மா இருக்கும்போது அவங்க சீட்டை விட்டுருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அடித்து முடிச்சு வந்திருக்கலாம், அவ்வளோ பவர் இருந்தது அந்த காலகட்டத்தில். அப்படி ஒரு மனிதனை நான் பார்க்க முடியாது. எனக்கு இப்படிலாம் எதுக்குன்னு தர்மம் ஒன்று இருக்கிறதா என்று எனக்கு தர்மத்து மேலேயும் ஒரு இது, கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு ஒரு கருத்து. எவனை என்னதான் அவன் ஒரு கெடுதல் செஞ்சிருந்தாலும் இப்படி ஒரு அவனை மாதிரி ஒரு நல்ல மனிதனே கிடையாதுங்க. தர்ம பிரபு விஜயகாந்த மாதிரி ஒரு தர்ம பிரபு யாருமே கிடையாதுங்கன்னு சொல்லி ராதாரவி சொல்லியிருக்கார் நட்பின் இலக்கணமாக. நட்புனா எங்களுக்குள்ள நட்பு அவ்வளோ நட்புங்க. எங்கள் வீட்டில் லீவுனா அங்கே போயிடுவோம், அவங்க வீட்டில் எதுனா ஷூட்டிங் இல்லைனா லீவுனா இங்கே வந்துடுவான். அந்த மாதிரி சாப்பிட்டு ஒரே தட்டில் வாழ்ந்தவங்க இன்னைக்கு பார்க்கும்போது மன வருத்தமாக இருக்குது என்று கேப்டன் விஜயகாந்தை ராதாரவி கூறி, விஜிமா மாதிரி ஒரு அன்னதான பிரபு இனி இந்த உலகத்தில் யாரும் பிறக்க முடியாது. நல்ல மனிதனுங்க விஜய், கஷ்டமா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு ராதாரவி.